சகோதரர் சீமான் என்னோடு இதில் பங்கேற்றிருக்கக்கூடிய முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளர்களே கழகத்தின் கண்மணிகளே செய்தியாளர்களே தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே வணக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் மாநிலக் கல்லூரியில் மாணவனாக இருந்த போது முதல் முதலாக இந்த பசுமொன்றுக்கு வந்தேன் நான் சிறைச்சாலைகளுக்கு சென்ற ஆண்டுகளிலும் வெளிநாடுகளுக்கு சென்ற ஆண்டுகளிலும் ஒன்பதாவது நான் கலந்து கொள்கிறேன் பசுமன் தேவர் திருமகனார் மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்குள்ளே தலித் மக்கள் பிரவேசிப்பதற்கு வைத்தோல மக்கள் பலருக்கு பூர்வீக நிலைகளிலே உழுது பயிரிட்டுக் கொள்ள அனுமதி கொடுத்தார் தமிழ்நாட்டில் அதிக ஆண்டுகள் பிரிட்டிஷ் செயலே இருந்தவர்களில் முதன்மையானவர் பசுமுன் தேவர் நான் சின்னஞ்சிறு வயதில் ஒன்பது வயதாக இருக்கும் போது எங்கள் பகுதியில் சுற்றுப்பயணம் வந்த அவர்கள் பசுமன் தேவர் திருமகனார் இல்லத்துக்கு வந்தார் என் தந்தையாரை சந்தித்து நீங்கள் காங்கிரசுக்கு வேலை செய்யக்கூடாது என்று சொன்னார் அதன்படியே அவர் வேலை செய்ய வேண்டும் அப்பொழுது என் மனதிலே அந்த சிம்மம் போன்ற தோற்றம் விடறி சிகை அப்படி சுருண்டு இருக்கும் ஆஜானுபாகவான தோற்றம் அவருக்கு அருமையாக சிலம்பம் தெரியும் ஒரு முறை அவர்களுடைய வண்டியை எதிர்த்தரப்பினர் மறித்த போது அவரே இறங்கி சிலம்பக்களியை வாங்கி அனைவரையும் விரட்டி அடித்த உடல் வலிமையும் கொண்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு தலகர்த்தராக தென்னாட்டிலே நாட்டிலே ஒரு நேதாஜியாக தேர்தலில் போட்டியிடுகிற காலங்களில் அவர் ஓட்டுக்கட்டும் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற்று வந்தார் இப்பொழுது இந்த தெற்கு சீமையில் அனைத்து சமூகத்தினரும் முக்குளத்தோர் சமூகத்தினரும் தேவேந்திர மக்களும் பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வேளையில் என்னுடைய வேண்டுகோள் கசப்புகள் எல்லாம் கடந்த மறைந்து போகட்டும் வேற்றுமைகள் எல்லாம் அடியோடு விடைபெற்று போகட்டும் அனைவரும் யாதும் ஊரே யாவரும் கேள்வி என்பது போல சகோதர மாசத்தோடு இணைந்திருந்து வேளாண் பெருமக்கள் நிலத்தை நம்பி உழுது பயிரிட்டு வாழ்கின்ற விவசாய பெருமக்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மண்டலத்தில் அமைதியும் சகோதரத்துவமும் சமத்துவமும் சமூக நீதியும் ஓங்கிப் பெருகட்டும் அதற்கு இந்த தேவர் ஜெயந்தி ஒரு பாதை அமைத்துக் கொடுக்கட்டும் என்று கூறி அந்த ஒற்றுமை உணர்வு தமிழ்நாட்டுக்கு மிகவும் தேவை என்பதையும் சாதிபத சடக்குகளும் வேறுபாடுகளும் நம் எதிர்காலத்தை அழித்துவிடும் என்பதையும் இளம் தலைமுறையினர் உணர வேண்டும் என்பதையும் இந்த வேளையில் நான் இங்கே வந்து பசுமன் தேவர் திருமகனாருடைய நினைவிடத்தை மலர்வரை பலர்களை தூவி அவருக்கு வீர வணக்கம் செய்கின்ற நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய தன்மானத்திற்கும் வீரத்திற்கும் இளைஞர் உள்ளவங்களில் உயர் நிறைய வந்திருச்சு அந்த எதிர்ப்பாயிருந்து பசுமன் தேவர் திருமகனாரே அன்னைக்கு சொன்ன உணர்வோடு இருந்த மக்களே அது